பதிமூணு வயசுல படிப்பு போச்சு, வீட்டுல கஷ்டம், பல நாள் பசி, வேலை தேடி அலுத்து போச்சு. ஒரு நாள் பசியால மயக்கமாகி ஒரு நாடக கொட்டக வாசல்ல கண்கள் சொக்க உட்கார்ந்திருந்தான் ஒரு சிறுவன். ஒரு பணக்காரர் குதிரையில நாடகம் பார்க்க வந்தாரு. அவர் அந்த சிறுவன் கிட்ட, டேய், இங்க கட்டிட்டு போற குதிரையெல்லாம் காணாம போகுது, நீ இதை பாத்துக்கோ, நான் வரும்போது உனக்கு காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. சரின்னு ஆர்வமா தலையாட்டினான். நாடகம் முடிஞ்சு வெளியே வந்த பணக்காரருக்கு அது தன்னோட குதிரை தானு சந்தேகமே வந்துருச்சு. குதிரையை சுத்தப்படுத்தி சேனையை தொடச்சு நல்லா பளபளன்னு வச்சிருந்தான். கொஞ்சம் அதிகமாவே பணம் கொடுத்தாரு அந்த பணக்காரர். அடுத்த நாள் நாடகம் பார்க்க வந்த மத்தவங்களும் குதிரையை அவன்கிட்ட கொடுக்க அதையும் சுத்தமாக்கி பாதுகாப்பா பாத்துக்கிட்டான். அதுல வருமானம் வர குதிரை லாயம் வச்சு வேலைக்கு ஆட்களையும் நியமிச்சு முதலாளியாகிட்டான். அத்தோட விட்டானா, நாடகத்தையும் கவனிச்சான். ஒரு பெரிய இலக்கிய மேதையாகிட்டான். அந்த சிறுவன் தான் உலக புகழ் பெற்ற இலக்கிய மாமேதை ஷேக்ஸ்பியர். எப்போ வேணும்னாலும் நல்ல நேரம் வரும். வர்ற சந்தர்ப்பத்தை மட்டும் சரியா பயன்படுத்திக்கிட்டா குதிரைக்காரனும் குபேரன் ஆகிரலாம்.